அழுவறத்த நிறுத்து, கண்ணத்தொடை. அம்மா வீட்டுக்கு தான் போற, புரியுதா? தனியா வாழ்ந்ததுனால ஒண்ணு குறைஞ்செல்லாம் போக மாட்டேன். இப்படி போய் வாழ வேண்டிய அவசியமே இல்லை. ஊரு சொல்லும் உலகம் சொல்லும், வாழா வெட்டி மண்ணாங்கட்டி. தைரியமாயிரு. அப்பா அம்மாவை பார்த்துக்கோ, போய் வேலைக்கு போ. மேல படிக்கிறியா? கரஸ்பாண்டன்ஸ் ஃபினிஷ் கம்ப்ளீட் பண்றியா? பிஏ இங்கிலீஷ் தானே போட்ட,
ஆமாம்.
கம்ப்ளீட் பண்றியா?
நன்றி.
ஆ, அதை பண்ணு. படிச்சு நல்லபடியா முன்னுக்கு வா. லைஃப்ல என்ன சாதிக்கணும்னு நினைச்சியோ சாதி. வேலைக்கு போகணுமா போ, படிக்கணுமா படி. உனக்கு என்ன சப்போர்ட் வேணுக்கல நான் பண்றேன் உனக்கு. இப்படி ஒரு பொண்ணு அப்படி சதைச்சிருக்காங்க. மன ரீதியா அவ செதஞ்சு போயிருக்கா, தாங்க முடியல என்னால.
ஹலோ.
ஹலோ, வணக்கம். சென்னையிலேருந்து Kalaignar TV லேருந்து பேசுறேன்.
ஆ சொல்லியா.
ராமசுவாமி ஐயா பேசுறீங்களா?
ஆமியா ஆமியா.
உங்க பொண்ணு இங்க வந்திருக்காங்க. அவ வந்து புருஷனோட சேர்ந்து வாழணும்னு தான் ஆசைப்படுறா.
சரியா.
ஆனா அங்க ரொம்ப கொடுமை அனுபவிச்சுட்டு இருக்கா.
இப்போ ஆரம்பத்துலேருந்து இது புருஷன் வேணுங்கிறது அவங்க பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பேசாம வீட்டுக்கு அனுப்பிச்சி விடுங்கய்யா.
கேக்குறது இல்ல. ஐயா நீங்க கொஞ்சம் சத்தமா பேசுங்க. கால் பண்ணுங்க. அப்பாட்ட பேசி எவ்வளவு நாளாச்சு?
இப்போ அப்பாட்ட பேசி ரெண்டு மாதத்துக்கு மேலாச்சு.
ரெண்டு மா ஏ
அப்பா அவங்க பேச மாட்றாங்க. ஒரு சில நேரம் வந்து ஏன்னா நான் என் வீட்டுக்காரை பற்றி பேச ஆரம்பிச்சேன்னா அவங்களுக்கு வந்து பிடிக்க மாட்டேங்குது மேம்.
கோவம் வருது, வெறுத்து போயிருக்கும்ல.
இப்போ அவங்கனால அவங்க வந்து இல்லை என் வீட்டுக்காரோட ஏதாவது ஒரு ஜாலியாக பேசினா கூட அவங்களுக்கு வந்து விருப்பமே இருக்க மாட்டேங்குது. ஏன்னா நீயே சந்தோஷம்.
ஆமா, எப்படி நீ உன் வீட்டுக்காரரோட ஜாலியா பேசுற, இப்படி ஒண்ணு ஆக்கி வச்சிருக்காரு அவரு. அப்பா அம்மா சொன்னா கேக்குறது இல்ல. இப்ப நான் சொன்னது கேப்பியா இல்ல மாட்டியா? அதுவும் மாட்டியா? ஆ, அங்க போய் இந்த மாதிரி ஜெயக்கொடி, இது பெரிய சாதனை எல்லாம் கிடையாதுமா. அடிக்கிறது உதைக்கிறது புருஷனை பொண்டாட்டிய வீட்டுல வச்சுட்டு இன்னொரு பொண்ணை தேடிட்டு போறது, புருஷனோட வாழ்றது பெரிய சாதனை எல்லாம் கிடையாது. யாரும் உனக்கு அவார்டெல்லாம் கொடுக்க போறது இல்ல. உன்னை நீ தான் பாத்துக்கணும். இந்த உலகத்துல உனக்கு முக்கியமான விஷயம் என்னது தெரியுமா? உன்னோட மனநிலை, உன்னோட உடல் நல, அதை தான் நீ பாத்துக்கணும். புரியுதா?
புரியுது.
கண்ணத்தோட இன்னும் அழக்கூடாது, தைரியமா இருக்கணும். அழுவுறதெல்லாம் அழு அழுதுட்டல, இன்னும் தைரியமா இருக்கணும்.
அழுதுட்டேன்.
புரியுதா?